மணிவாசகரின் எண்ணப்பதிகம். பார் உருவாய பிறப்பு அறவேண்டும், பத்திமையும் பெற வேண்டும், சீருருவாய சிவபெருமானே செங்கமலம் மலர்போல் ஆர் உருவாய என்னார் அமுதே உன் அடியவர் தொகை நடுவே ஓர் உருவாய நின் திருவருள் காட்டி என்னையும் உய்யக் கொண்டருளே என்கின்றார். இதன் பொருளை தெரிந்து கொள்ள வேண்டும். சீரிய நல்வடிவம் கொண்ட சிவபெருமானே, செம்மேனியனே, கிடைத்தற்கரிய என் இனிய அமுதமே, மண்ணுலகில் உடம்போடு கூடுவதாகிய பிறப்பு ஒழிய வேண்டும். உன்னிடம் கொண்ட பக்தி பெருக வேண்டும். உனது மெய்யடியார்கள் கூட்டத்தினிடையே ஒப்பற்ற திருவருள் வடிவாம் உன்னை காட்டி அடியேனை ஆட்கொண்டருள்க என்கின்றார். இந்த பாடலை மீண்டும் கூறுகின்றேன். வாருருவாய பிறப்பு அற வேண்டும், பக்திமையும் பெற வேண்டும், சீருருவாய சிவபெருமானே செங்கமலம் மலர்போல் ஆர் உருவாய என்னார் அமுதே உன் அடியவர் தொகை நடுவே ஓர் உருவாய நின் திருவருள் காட்டி என்னையும் உய்யக் கொண்டருளே.